புதன் நல்ல புத்தி, தெய்வ பக்தி, புத்திர விருத்தி கொடுக்கும். குரு புத்திர கிளேசமும் நல்ல, கேது புண்ணிய பலன், தான தர்ம சாஸ்திர ஞானத்தை அந்த ஐந்தாம் வீட்டில் இருந்தால் கொடுப்பார். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி முப்பதாம் தேதி பன்னெண்டாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் மார்கழி. இன்றைய சூரிய உதயம் ஏழு இருபத்தி ஒன்றுக்கு, சூரியாஸ்தமனம் ஏழு ஒன்பதுக்கு. இன்றைய தேதி வளர்பிறை தசமி. வளர்பிறை தசமி திதி முடியும் நேரம் இன்று காலை பத்து இருபத்தி ஒன்றுக்கு. அதன் பிறகு ஏகாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று காலை எட்டு முப்பத்தி நான்குக்கு. அதன் பிறகு பரணி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினெட்டிலிருந்து பத்து பதினெட்டு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து நாற்பத்தி ஒன்றிலிருந்து ஏழு பத்து வரை. ராகு கால நேரம் மாலை நான்கு பதிமூன்றிலிருந்து ஐந்து நாற்பத்தி ஒன்று வரை. யமகண்ட நேரம் காலை பத்து பதினெட்டிலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஆறு வரை. கூலிகன் மதியம் ஒன்று பதினைந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி நான்கு வரை. சந்திராசம ராசி இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராசமம். இவர்களுக்கு நாளை அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை பதினொன்று ஐம்பத்தி மூன்றுக்கு சந்திராசமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு ஊக்கம், ரிஷப ராசிக்கு சிந்தனை, மிதுன ராசிக்கு ஆர்வம், கடக ராசிக்கு நிறைவு, சிம்ம ராசிக்கு மறதி, கன்னி ராசிக்கு மேன்மை, துலாம் ராசிக்கு யோகம், விருச்சக ராசிக்கு சலனம், தனுசு ராசிக்கு ஆதாயம், மகர ராசிக்கு மகிழ்ச்சி, கும்ப ராசிக்கு த தேர்ச்சி, மீன ராசிக்கு பரிசு. இன்றைய விசேஷம் வைகுண்ட ஏகாதசி. அடுத்தபடியாக நம்ம வந்து எந்தெந்த ஸ்தானங்களிலே இருக்கும் இடம்பெற்றிருக்கும் கிரகங்களின் பலன்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம் அல்லவா? அந்த வகையில் இன்று ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் பலன்கள் வந்து இவர் மன தூய்மையை பற்றி இந்த இடத்துல பார்க்கலாம். ஐந்தாம் வீடு பூர்வத்திலிருந்து நம்ம எடுத்து வந்திருக்க புண்ணியங்களை பற்றியும் இங்கே நம்ம கவனிக்கலாம். நம்ம நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள், நம்ம குல தெய்வம் எல்லாமே இதில் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் வந்து புத்தி சாதுரியம், வித்தை கற்றுக்கொள்வது, கல்வியில் திறமை, ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வைத்து நாம் சொல்லலாம். அங்கே அமர்ந்திருக்கும் கிரகங்களை நிலைகளை வைத்து சொல்ல முடியும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்ற வீட்டில் வந்து சூரியன் வந்து புத்திர தோஷத்தை கொடுப்பார். ஏன்னா அது புத்திரஸ்தானமும் கூட, குழந்தைகளை பற்றி பேசுகிற இடம். சௌக்கிய குறைவாக இருக்கும். சந்திரன் இருந்தால் நல்ல புத்தி, ஞான விருத்தி இருக்கும். செவ்வாய் இருந்தால் புத்திர தோஷம். புதன் நல்ல புத்தி, தெய்வ பக்தி, புத்திர விருத்தி கொடுக்கும். குரு புத்திர கிளேசமும் நல்ல புத்தி, சாஸ்திர ஞானமும் கொடுப்பாரு. சில சமயங்கள்ல நம்மளுக்கு வந்து அந்த ஒரு ராசியில ரெண்டு கிரகங்கள் கூட இடம்பெற்றிருக்கும் அல்லவா? அப்பொழுது சூரியன் அங்கே இருந்து புதன் அங்கே இருக்கிறார் என்றால் அவர்கள் எத்தனை டிகிரியில் அங்கே இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். எந்த கிரகங்களை நாம் வந்து அந்த குணங்களை நாம் ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ற ஒரு கணக்கும் இருக்குது. சேர்ந்திருக்கும் கிரகங்களாலும் பலன்கள் கொடுக்க முடியும். நம்ம இப்போ வந்து நம்ம ஒரு கிரகங்கள் அமைப்பை பற்றி தான் நீங்கள் எல்லாருமே நம்ம எல்லாம் கவனிச்சுட்டு வருவோம். இருந்தாலும் கூட இரண்டு கிரகங்கள் ஒரு இடத்தில் இருக்கும்போது பலன்கள் வந்து வித்தியாசப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சேர்ந்திருக்கும் கிரகங்களும் சுபத்தன்மை உள்ளதாக இருந்தால் அவர்களுக்கு சுப சுபமான விஷயங்கள் அதிக நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அந்த தசாபுத்தி காலங்களிலே. அடுத்ததாக குரு குருவை பற்றி சொல்லிவிட்டேன். குரு வந்து புத்திர கிளேச்சமும் நல்ல புத்தி சாஸ்திர ஞானமும் கொடுப்பார். புத்திர கிளேச்சம் என்றால் ஏன்னா புத்திரஸ்தானத்திலே இவர் புத்திரத்துக்கு காரண புத்திரனுக்கு காரண கர்த்தாவாக இருக்கிறதுனால அங்கேயாவது அது இருக்கிறது கா காரகோ பாவனாசின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தபடியாக சுக்கிரன் வந்து செல்வம், பிரபுத்துவம், புத்திர லாபம் கொடுப்பார். அடுத்து சனி புத்திர கிளேச்சமும் சஞ்சல மனமும் கொடுப்பார். ராகு வந்து புத்திரா அரிஷ்டம், புத்திரா அரிஷ்டம் என்ன புத்திரர்களுக்கு கெண்டங்கள் உருவாகலாம். கேது புண்ணிய பலன், தான தர்ம சாஸ்திர ஞானத்தை அந்த ஐந்தாம் வீட்டில் இருந்தால் கொடுப்பார். இங்கே நாம் அடுத்த முறை அடுத்த இந்த இந்த பதிவு முடிஞ்ச பிறகு, அதாவது இந்த பன்னெண்டு வீடுகளில் இருக்கும் கிரகங்களின் தன் தன்மைகளை பற்றி சொன்ன பிறகு அதில் கூட்டு கிரகங்களாக இருக்கக்கூடியவைகளுக்கு என்ன பலன் எப்படி ஏற்படும் என்று நம்ம பார்க்கலாம். அடுத்து தொடர்ந்து என்னுடைய நாளை நாளைய பதிவில் ஆறாம் வீட்டை பற்றி நம்ம பேச போகிறோம். தொடர்ந்து என்னுடைய இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.